நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எபேசியர் 5:15-20 முடிய. ஆகையால் உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்கள். நாணமற்றவர்களாய் வாழாமல் நாணத்தோடு வாழுங்கள். இந்த நாட்கள் பொல்லாதவை. ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். ஆகவே அறிவிலிகளாய் இராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள். திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள். இது தாறுமாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். சிந்தனை. நமக்கு கொடுத்துள்ள வாழ்நாட்கள் மிக குறுகியவையே. எனவே நாம் இவ்வுலகில் வாழும்போது இறை நாணத்தை பெற்றிடுவோம். ஆம், இறை அச்சமே நாணத்தின் தொடக்கம் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். நாம் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறும்படியாக நாம் செயல்படுவோம். நம் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவோம். நம் ஆண்டவர் நம்மிலிருந்து நம்மை வழி நடத்துவார். பாவ வாழ்க்கையிலிருந்தும் பேராசையிலிருந்தும் விடுதலை பெறுவோம். நம் ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் கண்ணோக்கி வருகின்றார். அவரது இரக்கத்தை நமக்கு காட்டி வருகின்றார். எனவே நம் உள்ள தீமையை அகற்றி நாம் இறை அச்சத்தோடு நாணத்தோடு வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.